நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் முற்றிலும் தவிர்க்க வலியுறுத்தி பள்ளி மாணவ மாணவிகளின் பேரணி கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் நுழைவு வாயிலில் தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடம் சோதனை மேற்கொண்டு அபராதம் விதித்து பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தியும் ஸ்வச் பாரத் திட்டம் மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த வலியுறுத்தியும் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் சார்பில் இன்று பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஹோலி இன்னசென்ட் மற்றும் ஜூனியர் கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி துவங்கியது. பேரணியை பள்ளி முதல்வர் ஆவியா வாஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்த இந்த பேரணி எம்எச் சதுக்கத்தில் நிறைவு பெற்றது. பின்னர் மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு நாடகங்கள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கண்டோன்மெண்ட் வாரிய சுகாதார அதிகாரிகளான ராதாகிருஷ்ணன், பழனிசாமி, பூரணி உட்பட பலர் செய்திருந்தனர்.
என்ன செய்வார்கள்? குப்பை எடுத்துட்டு போறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த சுகாதார பணியாளர்கள் என்ன செய்வாங்க? ஆஹ் அந்த மக்கும் குப்பைகளை வைத்து என்ன தயாரிப்பார்கள்? உரம். உரம் தயாரிப்பார்கள். குப்பைகளை பற்றிய
குப்பைகளை பற்றிய விழிப்புணர்வை அஹ், உள்ளாட்சி, கண்டோன்மெண்ட், முனிசிபாலிட்டி, கார்ப்பரேஷன் போன்ற எல்லா அமைப்புகளும் பல முயற்சிகள் செய்கின்றனர். இதை நாம் பாராட்டியே ஆக வேண்டும்.
ஆமாம், நம் ஒரு வீட்டிலேயே இவ்வளவு குப்பை என்றால் நம் ஒரு தெருவில் எவ்வளவு குப்பையாகும்? ஒரு ஊரில் எவ்வளவு குப்பை சேரும்?
நினைத்தே பார்க்க முடியவில்லை. குப்பை, குப்பை, குப்பை. குப்பைக்கு எல்லாரும் ஒரு குட் பை சொல்லலாமா?
அது எப்படி?